நீதிமன்றத்தில் நீதிமன்றம் தாமாக முன் வந்து வழக்கெடுத்துச்சா? அவ்வளவு தாமாக முன் வந்து வழக்கெடுக்கிற நீதிமன்றம் கூவமாத்த சுத்தப்படுத்துக்கெல்லாம் ஒன்றும் வழக்கப்படலையே. அதே அடையாறு ஆற்றினுடைய கரையில் காசா கிராண்ட் இருக்குல்ல, பெரும் பெரும் நிறுவனங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் நீதிமன்றத்துடைய கண்ணுக்கு தெரியலையே.
ஆமாம்,
ஒரு பெரும் கூட்டமாக இருந்தால் ஓட் பாலிடிக்ஸில் எதிரொலிக்கும் அப்படின்னா விட்டுரும்.
தடுத்திருப்பாங்க.
இதே வேங்கைவயலில் பெரும்பான்மை சமூகம் வாழக்கூடிய பகுதியில் மலம் கலக்கப்பட்டிருந்தா நிச்சயம் நூறு விழுக்காடு இறங்கி திமுகவுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் போய் நின்றுப்பார். இது ஓட்டா மாறுமா? இது பெரிய டிஸ்டர்ப் பண்ணுமா? சரி, இது டிஸ்டர்ப் பண்ணா கூட இந்த ஓட்டை வாங்கி கொடுக்கறதுக்கு நம்ம சைடில் இவர் இருக்காரு, திருமாவளவன் இருக்காரு அப்படின்னு பார்க்குறாங்க. அவர் பெரிய டிஸ்டர்ப் ஆகாது. இதில் ஒரே ஒரு குற்றவாளி ஞானசேகரன் மட்டும்தான். அதனால இனிமேல் யார் அந்த சார்னு யாராவது கேட்டால் நாங்கள் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போடுவோம். இதை சொல்ல வேண்டிய அவசியம். இதை ஏன் சொல்லணும்?
வழக்கு முடிஞ்சிருச்சு, அதை பத்தி பேசாதீங்க.
நீங்க ஏன் சொல்லணும்?
அதுதான்
அரசு தரப்பு வழக்கறிஞருடைய வேலை என்ன? யார் குற்றவாளி, குற்றவாளி வேற யாரும் இல்லைன்னு சொல்றது உங்க வேலையா? நீதிமன்றம் சொல்லட்டும்.
காமன் மேனுக்குன்னா பொதுமக்கள் சொல்லணும்னா உண்மையான குற்றவாளி கைது பண்ணிட்டாங்க பார்த்துக்கோங்க, ஞானசேகரன் தாங்க ஒரே குற்றவாளி பொதுமக்களுக்கு சொல்றாங்கன்னா
அது எப்படி ஒரே குற்றவாளின்னு உங்களுக்கு தெரியும்? ஞானசேகரன் தொடர்ச்சியா பிரியாணியை கொடுத்து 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 அவன் கரெக்ட் பண்ணதாக சொல்லப்படுகிறது. இதெல்லாம் தாண்டி ஞானசேகரன் இப்போ அண்ணாமலையுடைய ரிப்போர்ட் அடிப்படையில் ஞானசேகரன் எட்டு நாற்பதுக்கு அலைபேசி ஆன் பண்ணி முதல் அழைப்பு கோட்டூர்புரத்தினுடைய உதவி ஆய்வாளருக்கு கால் பண்ணியிருக்காருன்னு சொல்றான். உதவி ஆய்வாளரும் ஞானசேகரனுக்கு என்ன தொடர்பு? வெளியே வந்தோடனே ஒரு அக்யூஸ்ட், ஒரு சம்பவம் முடியுது, எடுத்த உடனே போலீஸுக்கு அழைச்சிருக்கான். அந்த போலீஸ் ஏன் என்கொயரி பண்ணல?
கிட்டத்தட்ட ஒரு பாலியல் வல்லுறவு தானே. அந்த பொண்ணு வந்து இன
முதல்ல என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஞானசேகரன் உள்ள போறான், ஆணும் பெண்ணும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த பையனை அடிச்சு விரட்டி விட்டுட்டு இந்த பொண்ணை அவன் வந்து ஏதோ வந்து வல்லுறவுனா வந்து இது பண்ண ஹராஸ் பண்ணான்.
வல்லுறவுக்கு உட்படுத்தி இருக்கான். ஆமா
ஆனால் செக்ஷன் முப்பது ஆண்டுகள் தண்டனை கொடுக்குது.
ஆமா,
அந்த தண்டனை என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவன் வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணான், ரேப்பு. இதுவரைக்கும் சொல்லப்பட்ட செய்தி அட்டம்ப்ட் ரேப்பு. யூனிவர்சிட்டிக்குள்ள வச்சு என்ன பண்ண முடியும் அப்படிதான் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஸோ ஏதோ ஒன்று இது பண்ண தொட்டான் வச்சான் மொலஸ் பண்ணியிருக்கான் தான்.
மொலஸ் பண்ணியிருக்கான்.
ஆனால் நேற்று வருது பாலியல் வன்கொடுமைன்னு வருது, ரேப் பண்ணியிருக்காங்க அவன். இவ்வளோ பெரிய ஒரு அக்யூஸ்டை நீங்கள் ரேப் பண்ணியிருக்காங்கன்னா அவனுக்கு அந்த துணிச்சல் எப்படி வரும்? ஞானசேகர மாசுப்பிரமணியம் அவர்களுடைய அலுவலகத்துக்கு போயிருந்தாலோ வீட்டுக்கு போயிருந்தாலோ அது பிரச்சனை இல்லை.
ஓகே,
ஞானசேகரன் வீட்டுக்கு மாசுப்பிரமணியம் வராது.
இப்போ ஞானசேகரன் வீட்டில் எடுத்த புகைப்படங்கள் தான் அதெல்லாமே.
ஆமாங்க, ஞானசேகரன் வீட்டு புகைப்படம் தானே தெரியுது. நீங்கள் புதுசாக என்னன்னு கேட்குறீங்க திடீர்னு? சீதைக்கு ராமன் சித்தப்பனான்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, விடிய விடிய ராமாயணம் கேட்டு
நீதி இல்லைன்றாரு.
அண்ணாமலை எழுப்பியிருக்காரு. அண்ணாமலை டேட்டாவோட எழுப்பியிருக்காரு, ஆதாரத்தை. எனக்கு தெரிஞ்சு உருப்படியாக ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக ப தேர்வு எழுதி வந்து இப்போ தான் முதல் வழக்கில் உருப்படியாக பண்ணியிருக்காப்புல. திருப்பியும் ஒரு ஐபிஎஸ் ஆனால் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவர் அந்த அந்த துறையில் அவருக்கு ரொம்ப புலன் வாய் திறமை வாய்ந்தவராக இருக்கார்.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடன் இருக்கிறார் நாம் தமிழர் கட்சியிலிருந்து சாட்டை ஊடகத்தின் நிறுவனர் மரியாதைக்குரிய திரு sattai duraimurugan அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்ல
அது நீதிமன்ற ஆணை சார், அதுக்கும் தமிழக அரசுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு தொடர்ச்சியாக அவங்க பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எதிர்கட்சியாக இருக்க நீங்களும்
அனகாபுத்தூரில் நீங்கள் வந்து பெரும்பான்மை மக்கள் இருக்காங்க, ஒரு பெரும்பான்மை சமூகம் இருக்குது, ஒரே சமூகமாக அடர்த்தியாக இருக்குது, அந்த சமூகம் தொட்டா அது தமிழ்நாடு முழுக்க எதிரொலிக்கும் அப்படின்னா தொடுவானாங்க.
அது நீதிமன்ற ஆணை சார், அதுக்கும் தமிழக அரசுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு தொடர்ச்சியாக அவங்க பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எதிர்கட்சியாக இருக்க நீங்களும் களத்துக்கு போனீங்க.
நீதிமன்றத்தை யார் வழக்கு போட்டது? நீதிமன்றத்தில் நீதிமன்றம் தாமாக முன் வந்து வழக்கெடுத்துச்சா? அவ்வளவு தாமாக முன் வந்து வழக்கெடுக்கிற நீதிமன்றம் கூவமாத்தை சுத்தப்படுத்துக்கெல்லாம் ஒன்றும் வழக்கு போடலையே. அதே அடையாறு ஆற்றினுடைய கரையில் காசா கிராண்ட் இருக்குல்ல, பெரும் பெரும் நிறுவனங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் நீதிமன்றத்துடைய கண்ணுக்கு தெரியலையே.
ஆமாம்,
சென்னை கடற்கரையில் கடற்கரையிலிருந்து ஐநூறு மீட்டருக்கு எந்த விதமான கட்டுமானமும் கட்டக்கூடாது என்பது விதி, சிஆர்இசட் கடலோர கட்டுப்பாட்டு மண்டலத்தினுடைய விதி. அந்த விதியை மீறி ஒரு சாலையை போட்டு சாலையிலிருந்து இருநூறு மீட்டர் இருந்தால் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அது அந்த சாலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுக்கு முன்னாடி இருக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுக்கு வரைக்கும் தொண்ணூற்றி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் சாலையே இல்லாத ஒரு இடத்துல சென்னை செங்கல் இது சோழிங்கநல்லூர் தாலுக்காவுக்கு உள்ள உட்பட்ட ஈச்சம்பாக்கம் பகுதியில் சாலையை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் போட்டு தொண்ணூற்றி நாலில் இருந்த மாதிரி ஏஇட்டை வந்து கையெழுத்து வாங்கி அப்ரூவல் வாங்கி இப்பொழுது பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பிரார்த்தனா தேட்டரை இடிச்சிட்டு அப்பார்ட்மெண்ட் கட்ட போகிறாங்க. அப்போ கடலோர கட் கட்டுப்பாட்டு மையத்தினுடைய விதிமுறைகளை மீறி ஒரு போலியான சாலையை போட்டு அனுமதி வாங்கியிருக்காங்க. அது நீதிமன்றத்துடைய கண்ணுகளுக்கு தெரியலையா? நீதிமன்றத்துக்கு தெரியாமல் கட்டிட்டாங்களா? பெரும் முதலாளிகள் கடலோர கட்டு கடலோர அந்த விதிகளை மீறலாம், கூவமாத்தை ஆக்கிரமிக்கலாம், அடையாறை ஆக்கிரமிக்கலாம், எளிய மக்கள் ஆக்கிரமிச்சா தவறு. நான் சொல்ல வந்த செய்தி, ஒரு பெரும் கூட்டமாக இருந்தால் ஓட் பாலிடிக்ஸில் எதிரொலிக்கும் அப்படின்னா விட்டுரும்.
தடுத்திருப்பாங்க.
இதே வேங்கவே இல்லை, பெரும்பான்மை சமூகம் வாழக்கூடிய பகுதியில் மலம் கலக்கப்பட்டிருந்தா நிச்சயம் நூறு விழுக்காடு இறங்கி திமுகவுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் போய் நின்றுப்பார். இது ஓட்டா மாறுமா? இது பெரிய டிஸ்டர்ப் பண்ணுமா? சரி, இது டிஸ்டர்ப் பண்ணால் கூட இந்த ஓட்டை வாங்கி கொடுக்கறதுக்கு நம்ம சைடில் இவர் இருக்காரு, திருமாவளவன் இருக்காரு அப்படின்னு பார்க்குறாங்க. அவர் பெரிய டிஸ்டர்ப் ஆகாது. எந்த சமூகத்துக்கு வந்து தலைவர்கள் இல்லையோ அந்த சமூகத்துடைய ஓட்டை அவங்க வந்து மொத்தமாக பேக்கேஜ் போட்டு எடுத்துருது. அப்போ இந்த மொழி பிரச்சனையில பொறுத்தவரை கர்நாடகாவை ஏற்று பேசுறதுனால இவங்களுக்கு ஓட்டு டிஸ்டர்ப் ஆக போகிறதில்ல, அப்போ பேசாத.
தன்னுடைய உருவப்படத்தை நாய்க்கு மாட்டி விட்டாங்க, பாடை கட்டி அடிச்சு ஒப்பாரி வச்சாங்க. அப்பவே பேசலையே.
குறிப்பாக இப்போ நீங்கள் இந்த மொழி விவகாரத்தில் நிறைய விஷயங்களை பேசிட்டீங்க. இப்போ அண்மையில் இன்னொரு விவகாரம் அப்படிங்கிறது பூதாகரமாக மாறி இருக்கிறது, தீர்ப்பு அப்படிங்கிறது தான். குறிப்பாக அந்த ஞானசேகரனுக்கு முப்பது ஆண்டுகள் தண்டனை அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க, எல்லாருமே வரவேற்கிறாங்க. ஆனால் சில வழக்கறிஞர்கள் வெளியில் வந்து பேசுகிற பொழுது யார் அந்த சார் அப்படிங்கிற மாதிரியான கேள்விக்கே இடம் கிடையாது, அதை பற்றி பேசவே கூடாது, பேசினா நீதிமன்ற அவமதிப்பு, கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படிங்கிறது வரும், அந்த மாதிரி நோபடி is there அப்படின்னு சொல்லி பேசிட்டாங்க. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற நேரத்தில் நான் கூட உங்களுடைய சாட்டை உலகத்தில் ஒரு வீடியோ பார்த்தா நீங்கள் பேசியிருந்தீங்க. திரு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. நீங்களும் வந்து பல திடீர்னும் அதில் தகவலாம் சொல்லியிருந்தீங்க, ஆமாம் இதெல்லாம் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. தீர்ப்பும் வந்துருச்சு, இதுக்கு மேலே என்ன அதில் இருக்குது சார்?
இல்லை, அதில் தான் எங்கள் அப்பன் குதிரைக்குள்ள இல்லைங்கிற மாதிரி அரசு தரப்பு வழக்கறிஞர் சொன்ன பிறகுதான் நமக்கு சந்தேகம் இன்னும் கூடுதலாக வலுவாகுது. ஞானசேகரனுடைய அலைபேசி ஆறரை மணிக்கு அணைத்து வைக்கப்படுது. அதாவது ஏர்பிளைன் மோடுக்கு போகுது, ஃப்ளைட் மோடுக்கு போகுது.
ஏர் ஆமாம் ஏரோப்ளேன் ஃப்ளைட் மோடில் போட்டுடுறாரு.
எட்டு நாற்பதுக்கு தான் அந்த அலைபேசி திருப்பி வந்து ஃப்ளைட் மோடு எடுக்கப்படுது. அந்த நேரத்தில் வந்து அவர் ஃப்ளைட் மோடில் தான் இருந்தார் அப்படிங்கிறதுக்கு ஏர்டெல் நிறுவனம் தகவலை சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து தடயவியல் துறையிலேருந்து ஆதாரம் கொடுத்துருக்காங்க. ஞானசேகரனும் கஸ்டடி ஒப்புதல் வாக்குமூலத்தில் நான் ஃப்ளைட் மோட தான் போட்டிருந்தேன், அந்த பெண்ணை சும்மா மிரட்டுறதுக்காக ஒரு சார் இருக்காருன்னு சொன்னேன், த்ரெட்டன் பண்ணுறதுக்காக அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பெண்ணும் நீதிமன்றத்தில் கொடுத்த வாக்குமூலத்து அடிப்படையில் அவனுடைய ஃபோன் வந்து ரிங்லாம் அடிக்கலைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு சார்கிட்ட அவன் பேசவே இல்லை, எந்த சார்கிட்டையும். இதில் ஒரே ஒரு குற்றவாளி ஞானசேகரன் மட்டும்தான். அதனால் இனிமேல் யார் அந்த சார்னு யாராவது கேட்டால் நாங்கள் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போடுவோம். இதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இதை ஏன் சொல்லணும்?
வழக்கு முடிஞ்சிருச்சு, அதை பற்றி பேசாதீங்க.
நீங்க ஏன் சொல்லணும்?
அதுதான்
அரசு தரப்பு வழக்கறிஞருடைய வேலை என்ன? யார் குற்றவாளி, குற்றவாளி வேற யாரும் இல்லைன்னு சொல்றது உங்க வேலையா? நீதிமன்றம் சொல்லட்டும்.
காமன் மேனுக்குன்னா பொதுமக்கள் சொல்லணும்னா உண்மையான குற்றவாளி கைது பண்ணிட்டேங்க பார்த்துக்கோங்க, ஞானசேகரன் தாங்க ஒரே குற்றவாளி பொதுமக்களுக்கு சொல்கிறாங்க.
அது எப்படி ஒரே குற்றவாளின்னு உங்களுக்கு தெரியும்? கேள்விகள் இருக்குல்ல. ஒரே குற்றவாளி அப்படின்னு எந்த அடிப்படையில் சொல்றீங்க? அவன் உள்ள எப்படி போனான்? கேட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கான். அப்ப அந்த குற்றம் நடப்பதற்கு அந்த கேட் கீப்பரோ செக்யூரிட்டியோ உதவி செஞ்சிருக்கான். அவன் குற்றவாளி இல்லையா? ஞானசேகரன் தொடர்ச்சியா பிரியாணியை கொடுத்து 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 அவன் கரெக்ட் பண்ணதாக சொல்லப்படுகிறது. இதெல்லாம் தாண்டி ஞானசேகரன் இப்போ அண்ணாமலையுடைய ரிப்போர்ட் அடிப்படையில் ஞானசேகரன் எட்டு நாற்பதுக்கு அலைபேசி ஆன் பண்ணி முதல் அழைப்பு கோட்டூர்புரத்தினுடைய உதவி ஆய்வாளருக்கு கால் பண்ணியிருக்காருன்னு சொல்றான். உதவி ஆய்வாளரும் ஞானசேகரனுக்கு என்ன தொடர்பு? வெளியே வந்தோடனே ஒரு அக்யூஸ்ட், ஒரு சம்பவம் முடியுது, எடுத்த உடனே போலீஸுக்கு அழைச்சிருக்கான். அந்த போலீஸ் ஏன் என்கொயரி பண்ணல? கோட்டூர்புரம் ஸ்டேஷன்ல இருந்து திருச்சிக்கு ஒரு எஸ்ஐ டிரான்ஸ்பர்ல போயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. அந்த எஸ்ஐ தான் இந்த எஸ்ஐயா? அப்ப அந்த சார் இந்த சாரா அப்படிங்கிற கேள்வி பிறக்குது. இதெல்லாம் தாண்டி அந்த எஸ்ஐ கூட கோட்டூர்புரத்தினுடைய வட்ட திமுக வட்டச்செயலர் சண்முகம் தொடர்ச்சியா அந்த ஒரு நாள்ல மட்டும் ஐந்து முறை பேசியிருக்காரு. கோட்டூர்புரம் சண்முகம் வட்டச்செயலருக்கு ஞானசேகரன் இருபத்தி நாலாம் தேதி மே இருபத்தி மூணு எட்டாம் தேதி எட்டு மணிக்கு சம்பவம். மே இருபத்தி நாலு காலையில ஏழு மணி தொடங்கி மாலை நாலரை மணி ஸ்டேஷனுக்கு அவன் போக தண்டியும் அஞ்சு முறை பேசியிருக்கான். ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்து திருப்பி ரெண்டு ரூபா அழைச்சிருக்கான். இருபத்தி நாலாம் தேதி ஸ்டேஷனுக்கு போன ஞானசேகரன் ஏன் திரும்ப வந்தான்? அப்போ அவனை வந்து ஆதாரத்தை அழிப்பிற்கா அனுப்புனீங்களா? திருப்பி இருபத்தி நாலாம் தேதி அந்த நடராஜன் அப்படிங்கிற கேட் கீப்பர், அவர் தான் ஒட்டுமொத்தமான அண்ணா யூனிவர்சிட்டியுடைய அந்த கேட்டுகளுடைய மெயின்டெனன்ஸ் பண்றவர், அவருக்கு இந்த கோட்டூர்புரம் சண்முகம் பேசியிருக்காரு.
Gate keeper. Okay.
இருபத்தி நாலாம் தேதி மட்டும் இல்லை, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு நான்கு நாட்கள் பேசியதாக அண்ணாமலை சொல்றாரு. அதே போல அந்த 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 கோட்டூர்புரம் சண்முகம் இருபத்தி நாலாம் தேதி மா சுப்பிரமணியன் அழைச்சு பேசியதான் இதில் மிக முக்கியமானது. மா சுப்பிரமணியம் அமைச்சருக்கு பேசியிருக்காரு. இருபத்தி நாலாம் தேதி மட்டும் இல்லை, தொடர்ச்சியா ரெண்டு மூணு முறை அழைப்பு வரும், அவருக்கு போயிட்டே இருந்துக்கிறது. எஸ்ஐ கிட்ட பேசியிருக்காரு. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது ஞானசேகரன் எஸ்ஐ கிட்ட பேசுறான், எஸ்ஐ சண்முகத்தில் பேசுறாரு, திமுக வட்டச்செயலாளர்கிட்ட சண்முகம் மா சுப்பிரமணியன் பேசுறாரு, அதே சண்முகம் நடராஜன் அப்படிங்கிற கேட் கீப்பர்கிட்ட பேசுறாரு. அப்படின்னா என்ன லிங்கு? இதை ஏன் இதெல்லாம் ஏன் வந்து விசாரணையில் வரல? விசாரணையில் எஸ்ஐயோ நடராஜனோ கோட்டூர்புரம் சண்முகமோ மா சுப்பிரமணியோ ஏன் வரல? மா சுப்பிரமணியன் ஏன் ஞானசேகரன் வீட்டில் போய் பிரியாணி சாப்பிட்டாரு? மா சுப்பிரமணிய மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமான திமுக கூடிய அந்த ப அத்தனை பேரும் ஞானசேகரன் கூட அவ்வளோ நெருக்கமாக இருந்ததுடைய பின்னணி என்ன அப்படின்னு ஓராயிரம் கேள்விகள் இன்னைக்கு வரைக்கும் தொங்கி கொண்டிருக்கிறது. அப்போ விசாரணையில் எங்கேயோ தொய்வு ஏற்பட்டிருக்கிறது. எஸ்ஐடியோட சிறப்பு புலனாய்வு குழுவுடைய விசாரணையில் ஞானசேகரனை நோக்கியே போயிருக்கு. ஞானசேகரனை நோக்கி அவன் ஆதாரத்தை அழிச்சிருக்கிறான், அதை வந்து தடயவியல் துறையில கொடுத்து எடுத்திருக்காங்க. அப்போ அந்த பெண்ணை நம்ம எல்லாருக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தோம்னா, அவன் போய் அப்யூஸ் பண்ணிட்டான். அதானே
ஆமாம், அந்த பையன் அந்த அந்த குற்றவாளி ஞானசேகரன் தான் அந்த பெண்ணை பெண்ணை அப்யூஸ் பண்ணியிருக்கான்.
இல்லை, அந்த பொண்ணு அப்யூஸ்னா என்னது?
கிட்டத்தட்ட ஒரு பாலியல் வல்லுறவு தானே. அந்த பொண்ணு வந்து இன
முதல்ல என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஞானசேகரன் உள்ள போறான், ஆணும் பெண்ணும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த பையனை அடித்து விரட்டி விட்டுட்டு இந்த பொண்ணை அவன் வந்து ஏதோ வந்து வல்லுறவுனா வந்து இது பண்ண ஹராஸ் பண்ணான்.
வல்லுறவுக்கு உட்படுத்தியிருக்கான். ஆமாம்
ஆனால் செக்ஷன் முப்பது ஆண்டுகள் தண்டனை கொடுக்குது.
ஆமாம்,
அந்த தண்டனை என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவன் வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணான், ரேப்பு. இதுவரைக்கும் சொல்லப்பட்ட செய்தி அட்டம்ப்ட் ரேப்பு. யூனிவர்சிட்டிக்குள்ள வச்சு என்ன பண்ண முடியும் அப்படிதான் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம்.
எஸ்,
ஸோ ஏதோ ஒன்று இது பண்ண தொட்டான் வச்சான் மொலாஸ் பண்ணியிருக்கான் தான்.
மொலஸ் பண்ணியிருக்கான். ஓகே,
ஆனால் நேற்று வருது பாலியல் வன்கொடுமைன்னு வருது, ரேப் பண்ணியிருக்காங்க அவன்.
இவ்வளோ பெரிய ஒரு அக்யூஸ்டை நீங்கள் ரேப் பண்ணியிருக்காங்கன்னா அவனுக்கு அந்த துணிச்சல் எப்படி வரும்? ஒரு ஒருத்தர் மட்டும் பண்ணலங்கிறத இப்போ கேள்வி. மே மாதம் பதினாலாம் தேதி இன்னொரு எஃப்ஐஆர் அவன் மேலே சிபிசிஐடி போடுறாங்க. அந்த எஃப்ஐஆர்ல ஏற்கனவே இதே போல இன்னொரு பெண்ணை அண்ணா யூனிவர்சிட்டி வச்சு அவன் பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கான், ரேப்பு. அவன் வேலையே அங்கே போய் அந்த பெண்களை ரேப் பண்ணி, நான் எனக்கு அந்த விஷயங்கள் தெரியும், சொல்ல முடியாமல் இருக்குது, ரேப் பண்ணி ஒரு செய்யக்கூடாத அநாகரிகமான ஒரு ஒரு செயல் அது, பாலியல் ரீதியான அழகான அநாகரிகமான ஒரு செயலை செஞ்சு அதை வந்து செல்ஃபி வீடியோவை எடுத்து அந்த வீடியோவை வச்சு அந்த பெண்களை மிரட்டுவது. இந்த வீடியோவை ஒரு பர்டிகுலர் வாட்ஸ்அப் குரூப்பில் அவன் போட்டிருக்கான். அதுக்குன்னு ஒரு குரூப் வச்சிருக்கான் ஏன் கோட்டூர்புரத்தில். அவன் யாரையுமே விசாரிக்கலையே, அவன் யாருமே அக்யூஸ்ட் இல்லையா?
எல்லாரும் அக்யூஸ்ட் தான்.
அப்புறம் நடராஜனும் அக்யூஸ்ட் தானே. அப்படி பார்த்தா நடராஜனோ சம்திங் யாரோ அந்த கேட் கீப்பரை தூக்கணுமா இல்லையா? எப்படி உள்ளே போனான்? சிசிடிவி. ஏங்க, ஒரு சாதாரண ஒரு ஒரு பாட்டு பாடினதுக்கு என்னையை கொண்டு போய் வச்சு என்னுடைய ஆடியோவை என்னோட செல்ஃபோன் எடுத்து அதில் ஆடியோ வீடியோ ஒட்டி பெட்டி பரப்பின நீங்கள் ஞானசேகரனுடைய வழக்கில் நீங்கள் அவன் யார், நீங்கள் அந்த பொண்ணோட போய் சம்மந்தப்பட்ட வீடியோ வெளியிடக்கூடாது, வெளியிடவும் கூடாது. ஆனால் அவன் யார் யார்கிட்ட பேசினான், அவன் யார் யார்கிட்ட பேசினான், அவன் யார் யார்கிட்ட பேசினான், என்ன பேசினான், ஒன்றும் வரலையே.
ஆனா எஃப்ஐஆர் லீக் பண்ணாங்க.
ஏன் இவ்வளவு கமுக்கமாக இருந்தீங்க? ஒரு
இல்ல அமைச்சர் அவர்களை நீங்க ஏன் தொடர்பு படுத்துறீங்கன்னு? அமைச்சர் மாசு விசாரிக்கணும்.
அமைச்சர் நம்ம தொடர்பு இல்லை, அமைச்சருக்கும் அவருக்கும் தொடர்பு இருந்துச்சா? அமைச்சருக்கும் ஞானசேகரனுக்கும் என்ன பழக்கம்?
இப்போ அண்ணன் சீமான் வந்து ஒரு கட்சியின் தலைவர்
அமைச்சருக்கும் ஞானசேகரனுக்கும் என்ன புழக்கம்? ரெண்டு பேரும் ஒன்னா புழங்குவீங்களோ அப்படிங்கிற சந்தேகம் வருதுல்ல. ஒன்னா புழங்க போய் தானே அவர் வீட்டில் போய் புழங்குறாரு அவரு.
இல்லைண்ணா. இப்போ எப்படின்னா, இப்போ அண்ணன் சீமான் ஒரு கட்சியின் தலைவர், அவர் சந்திக்க எவ்வளவோ பேர் வருவாங்க. அதுல குற்றவாளி இருப்பான், நல்லவன் இருப்பான், கெட்டவன் இருப்பான்.
சீமானை சந்திக்க பலர் வருவாங்க. சீமானண்ணன் யார் வீட்டுக்கு போனாலும் அது இம்பார்ட்டண்டா இல்லையா? ஞானசேகர மாசுப்பிரமணியம் அவர்களுடைய அலுவலகத்துக்கு போயிருந்தாலோ வீட்டுக்கு போயிருந்தாலோ அது பிரச்சனை இல்லை.
ஓகே,
ஞானசேகரன் வீட்டுக்கு மாசுப்பிரமணியம் வராரு?
இப்போ ஞானசேகரன் வீட்டில் எடுத்த புகைப்படங்கள் தான் அதெல்லாமே.
ஆமாங்க, ஞானசேகரன் வீட்டு புகைப்படம் தானே தெரியுது. நீங்கள் புதுசாக என்ன கேட்குறீங்க திடீர்னு? சீதைக்கு ராமன் சித்தப்பனான்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, விடிய விடிய ராமாயணம் கேட்டு. ஞானசேகரன் வீட்டில் போய் ஒரு கட்டில் போய் உட்கார்ந்தாங்க, அவர் பிரியாணி சாப்பிட்றாரு. ஆனால் பாருங்களேங்க, மூணு பொண்டாட்டியை கட்டி ஒரே வீட்டை வச்சு வாழ்ந்துருக்காங்க. எவ்வளோ பெரிய வித்தக்காரனாக இருப்பான் பாருங்க அவன். தலைவட்டு வந்து கத்த வித்தியா இருக்கும் அது. அந்த திமுகனாலே இப்படி ஒரு பாரம்பரியத்தை உருவாக்கிடுறாங்க. பகலில் திமுக காரன், இரவில் கொள்ளைக்காரன். பதினெட்டு வீடுகளில் கூகுள் மேப்பை வச்சு போய் திட்டிருக்காங்க. விஞ்ஞான திறன் வந்திருக்கான் அவன். உண்மையிலே எல்லாமே கற்றுக் கொடுத்துட்டாங்க. ஒரு பக்கா திமுக காரனாக வாழ்ந்திருக்காங்க. ஒரு திமுக காரனாக வாழ்ந்து என்ன தகுதி வேணும்? கொள்ளையடிக்கிறது, பாலியல் வன்கொடுமை, அந்த வெங்கடேச பெருமாள் கோயிலுக்கு சம்மந்தப்பட்ட இடத்துல தான் வீடு கட்டியிருக்கிறான். இதை ஆராய்ச்சி பண்ணி போகும்போது புது டேட்டா கிடைக்குது, பட்டா இல்லாத வீட்டுல பரதேசி பையன் வீடு கட்டியிருக்கான்னு. இவனோட சேர்த்து அந்த ஏரியாவில் இருபது வீடு கட்டிருக்காங்க, மொத்தமும் மாட்டிட்டாங்க. பேதியில் போக ஒன்னாலும் நாங்களும் மாட்டினோம்னு மொத்தமும் காலிப்போம். வீடு ஃபேக்கு, கொள்ளையடிச்சிருக்கிறான், கொலை பண்ணியிருக்கானான்னு தெரியல. ஒரு பெரிய இன்னும் தோண்டி போனால் விசாரணையை வந்து இன்னும் தீவிரப்படுத்தி போனால் இதில் வந்து சிபிஐ நமக்கு மேலே நம்பிக்கை கிடையாது. ஆனாலும் இதில் வந்து வரணுமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
இல்லை, இப்படிப்பட்ட திமுக காரணம் தானே முப்பது ஆண்டுகள் சிறைப்படுத்தி இருக்கிறது நீதிமன்றம், வரவேற்றிருக்கிறது தமிழக முதலமைச்சர், தமிழக அரசு. எப்படி நீங்க
அதுதான் நம்ம என்ன சொல்றோம், ஒரு வழக்கில் ஒருத்தனை மட்டுமே குற்றவாளி என்று குற்றம் சுமத்தி போகிறது வந்து யாரையோ காப்பாற்றுவதற்கான முயற்சியா, நீங்கள் விரைவான நீதியா, இது அவசரமான நீதியா அப்படின்னு கேள்வி வருது.
விரைவாக கொடுக்கலன்னா ஏன் லேட்டாக்குறேன்னு கேட்குறீங்க, விரைவாக கொடுத்தா ஏதோ யாரையோ காப்பாத்துறேன்றீங்க. ஒரு அரசு என்னதான் பண்ணணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
உண் உண்மையை பண்ணணும், நியாயத்தை பண்ணணும்.
என்னதான் பண்ணணும்?
யாரையோ காப்பாற்ற முயற்சி பண்ணிங்கிற கேள்வியை நாம மட்டும் எழுப்பல, எடப்பாடி பழனிசாமி எழுப்பியிருக்காங்க,
எடப்பாடி பழனிசாமி இது பாதி நீதி தான் அப்படிங்கிறாரு, முழு நீதி இல்லைன்றாரு.
அண்ணாமலை எழுப்பியிருக்காரு, அண்ணாமலை டேட்டாவோடு எழுப்பியிருக்காரு, ஆதாரத்தை. எனக்கு தெரிஞ்சு உருப்படியாக ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக ப தேர்வு எழுதி வந்து இப்போ தான் முதல் வழக்கில் உருப்படியாக பண்ணியிருக்காப்புல. திருப்பியும் ஒரு ஐபிஎஸ் ஆனால் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவர் அந்த அந்த துறையில் அவருக்கு ரொம்ப புலன் வாய் திறமை வாய்ந்தவராக இருக்கார். அதனால் அதை அதை உருப்படியாக பண்ணியிருக்காப்புல. அது அது கேட்ட கேள்வியில் எதுவுமே மறுப்பு இல்லை, ஏன்னா ஆதாரமாக இருக்குது. அவர் இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நீங்கள் வந்து காவல்துறை மீதோ அந்த நடராஜன் மீதோ நடவடிக்கை எடுக்கலைன்னா நான் எல்லாருடைய புகைப்படங்களையும் வெளியிடுவேன்னு சொல்லியிருக்காரு. வெளியிடணும், வெளியிட்டு இந்த உண்மைத்தன்மை வெளிக்கொண்டு வரணும். நம்ம வந்து மாசுபிரமணி மீதோ இல்லை அந்த சண்முகம் மீதோ நடராஜ் மீதோ தனிப்பட்ட பகை நமக்கு என்ன இருக்கா?
கிடையாது,
ஒன்றும் கிடையாது. இதில் யார் சம்மந்தப்பட்டிருந்தாலும் இது ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டுக்கே அவமானம், ஒட்டுமொத்தமான தமிழர்களுக்கு அவமானம். ஏன்னா தொடர்ச்சியாக ஒருத்தன் இப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது அவனுக்கு ஒரு குற்றத்தில் சம்பந்தப்பட்ட நபரை விட அவனுக்கு துணை போனவனுங்களும் குற்றவாளி என்றது இந்தியாவுடைய சட்டம் சொல்கிறது, நீதி சொல்லுது.
நீதி சொல்லுது, சட்டம் சொல்லுது.
அப்போ அந்த அடிப்படையில் பார்த்தா இவங்க எல்லாமே அவனை பேக்கப் பண்ணுன்னு காப்பாற்ற பார்த்தாங்களா? ஏன் இத்தனை அழைப்புகள், அந்த பதட்டம் ஏன் உருவாச்சு? இன்னைக்கு வரைக்கும் அந்த பெண்ணினுடைய எஃப்ஐஆர் லீக் ஆகி அந்த பெண்ணை கட அந்த ரெண்டு நாட்கள் மட்டும், அந்த மே இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ரெண்டு நாட்கள் திமுக அத்தனை பொறுக்கி போயிடும். உங்களுடைய ஸ்டைலில் சொன்னால் இணைய கூலிப்படை அத்தனை பேரும், திராவிட ஹைனாக்கள் அத்தனை பேரும் குதர்னாங்க. ஞானசேகரங்கிற ஒருத்தன் அந்த பெண்ணை வந்து பண்ணான்ல, ஒட்டுமொத்த திமுக பல ஐடி நான் எடுத்து வச்சிருக்கிறேன், அத்தனை பேரும் அந்த பெண்ணை வந்து அவ்வளவு வக்கரமா எழுதுனா. ஏன் நீ புதற்குள்ள போன? எட்டு மணிக்கு உனக்கு பையனோட என்ன வேலை? நீ படிக்க போனியா?
இல்லை, டிபேட்ல வேற பேசினாங்க, டிபேட்ல பேசினார் ஒருத்தர்.
டிபேட்ல பேச செருப்பை கழட்டி, நான் அந்த டிபேட்ல தான் செருப்பை கழட்டி அடிச்சிருப்பேன் அவனை. அப்படி பேசுனவனே செருப்பை கழட்டி அடிச்சிருப்பேன். அடிச்சுக்கணும்லாங்க. உன் வீட்டில் உங்க அக்கா தங்கச்சி உன் சித்தி பெரியம்மா பிள்ளை இருந்தால் பேசுவியா? எட்டு மணிக்கு உனக்கு படிக்க போனவங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்பியா? கே படிக்க போனியா நீ பாய் ஃப்ரெண்டோட சுத்த போனியான்னு கே கேட்பியா? அதெல்லாம் பொறுக்கி தராங்க. ஏன்னா அதிகார ப திமிரு ஆட்சி நம்ம என்னடா படிக்குவீங்க? திமுக பினாமியில பற்றி பேசினா எனக்கு அந்த ஒரு வாரமாக எவ்வளோ மிரட்டல்ன்றீங்க. ஒரு வாரமாக அவ்வளோ மிரட்டல், நடமாட முடியாது, தனிப்பட்ட முறையில் சேனல் இருக்காது.
ஓகே, உங்களுக்கு தனிப்பட்ட முறையிலையா?
உள்ள தூக்கி போட்டுருவாங்க, அல்லக்கைகளை வச்சு மிரட்டுறாங்க. டேய், பதினோரு வழக்கு குண்டர் சட்டம். தமிழ்நாட்டில் வந்து பாளையங்கோட்டை ஜெயிலு, திருச்சி ஜெயிலு, முசிறி கிளைச்சிறை, திருவ திரு திருவள்ளூர் கிளைச்சிறை, புழலில் இரநூத்தி பதிமூணு நாள் எல்லாம் வைராக்கியத்தமான ஒரு வெளியே வந்திருக்கிறேன். மயிரை கூட பிடுங்க முடியாது. என் மயிரை பிடுங்கினா கூட நான் போய் ஒரு சலூனில் உட்கார்னா தான் என் மயிரை நீ பிடுங்க முடியும். அது வரைக்கும் என் மயிரை கூட பிடுங்க முடியாது. எவ்வளவு எவ்வளவு எல்லாத்தையும் பண்ணலாம், எவனும் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறது, இதெல்லாம் எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. இந்த இதை இது முடிவுக்கு கொண்டு வரணும். இதை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா மக்கள் புரிஞ்சுக்கணும். மக்கள் இதை புரிந்து கொண்டால் மட்டும்தான் இது முடிவுக்கு வரும். தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து அவர் வந்து ஒரு தனி உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காருங்க. தனி உலகம், அவர் உலகம் தனி உலகம், ஒரு பிரைவேட் வேர்ல்டு, ஒரு பொற்கால ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. எந்த தவறு இருந்தாலும் நீதி அந்த பக்கம் போய்கிட்டு இருக்கு, மக்களுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு அவர் நம்பிக்கிட்டு இருக்காரு. உண்மையிலே அவருக்கு எதுவும் தெரியாது. பல ஊடகவியலாளர் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் கூட சொன்னாங்க, உண்மையிலே அவருக்கு எதுவும் தெரியாது. சத்தியமாக எனக்கு நானும் விசாரிச்சு பார்த்துட்டேன், அவருக்கு எதுவுமே தெரியாது. உண்மையிலே ஒரு குழந்தை கையில் நாடு மாட்டிருக்குங்க. எப்போ லாலிபப் சாப்பிட்ற குழந்தை கையில் நாடு மாட்டினா என்னதுக்கு அவன் அது மாதிரி இருக்கு, எதுவுமே தெரில.
குழந்தை கையில்
அவர் ஒரு தனி வேர்ல்டு, மகிழ்ச்சியாகவே இருக்கிற வேர்ல்டு அவர் இருந்துட்டு இருக்காரு.
பலவிதமான கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் நடக்கக்கூடிய சம்பவங்கள் எப்படி இருக்கிறது என்று. மிக்க நன்றி. நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.